நம்மளுடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலையும் ஒரு சிலர் நம்ம பார்த்திருப்போம், எதை எடுத்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. குறை சொல்வதும் குற்றம் சொல்வதும் மற்றவர்களிடத்துல ஏதாவது ஒரு தவறு கண்டுபிடிப்பதும் அவங்களுடைய பழக்கமாகவே இருக்கும். சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும், அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவருடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும். எவன் ஒருவனுக்கு அவனுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்குதோ அவங்களுக்கு பார்க்கறதெல்லாமே அசுத்தமாக தான் தெரியும். ஸோ யாரை பார்த்தாலும் அவங்க குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களை குறித்து ஏதோ ஒரு விதத்துல மாற்றி மாற்றி அவங்க தவறாக பேசுவதும் குறை கூறி பேசுவதும் இருக்கும். வசனம் தெளிவா சொல்லுது, ஒருவனையும் தூஷியாமலும் சண்டை பண்ணாமலும் பொறுமை உள்ளவர்களாய் எல்லா மனுஷருக்கும் சாந்த குணத்தை காண்பிக்கவும் அவர்களுக்கு நினைப்பூட்டு. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்படி ஓயாமல் குறை கூறுகிற மனிதர்களிடத்திலிருந்து தள்ளி இருப்பது நல்லது. நாம் நம்மளுடைய அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளிநடத்திற்கு வரவழைக்கப்பட்டு அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறவர்களாக இருக்கிறதுனால இப்படிப்பட்ட தேவையற்ற வார்த்தைகளை பேசுகிறவர்களை விட்டு ஒதுங்கி இருப்பது நல்லது. ஏன்னா ஆண்டவருடைய சத்தம் வீதிகளில் கேட்கப்படவும் இல்லை, அவர் கூக்குரலிடவும் இல்லை. அவர் எப்பொழுதும் சாந்த குணம் உள்ளவராகவும் நன்மை செய்கிறவருமாகவே சுற்றி திரிந்தார். அவரோட பிள்ளைங்க நம்ம எப்படி இருக்கணும்? நாமும் நம்மால் இயன்ற வரை நன்மை செய்கிறவர்களாகவும் பரிசுத்த ஆவியினுடைய பரிசுத்தமாகுதலினால் ரட்சிக்கப்பட்ட நம்மளுடைய நற்செயல்களினால் மற்றவர்களுக்கு ஒரு சாட்சியை விளங்கணுமே அல்லாம அவங்க கூட ஆர்கியூ பண்றதுனாலையும் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நம்ம நினைச்சா அது பாசிபிளே இல்லை. ஸோ இப்படிப்பட்ட மனிதர்களை விட்டு நாம் விலகி இருப்பது நல்லது என்று வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. புத்தியீனமான தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் நியாயப்பிரமாணத்தை குறித்து உண்டாகிற வாக்குவாதங்களையும் விட்டு விலகு, அவைகள் அப்பிரயோஜனமும் வீணுமாய் இருக்கும். ஸோ வீணான வார்த்தைகளுக்கு நம்ம இடம் கொடுக்க வேண்டாம். அப்படி பேசுகிறவர்களோடு கூட நம்ம ஆர்கியூ பண்ணணும்னு அவசியமும் இல்லை என்று வேதம் நமக்கு போதிக்கிறது.